கும்பராசியில் இருக்கக்கூடிய வயசான ஆண்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் குறைபாடு இருக்கும். பொருளாதார அபிவிருத்தி உண்டு. பெத்த பிள்ளைகள் பேச்சை கேட்கும். மனைவியினுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நெடுநாட்களாக கணவன் மனைவி பிரிஞ்சு இருந்தவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு உண்டு. வயசானவங்க கூட நீ மக வீட்டில் இரு, நான் மகன் வீட்டில் இருக்கிறேன், எனக்கு அப்பா ஆகான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் மாறி ஒன்றாக சேரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆயுள் ரேகை அதிகரிக்கக்கூடிய, அதாவது ஆயுள் ரேகைனா ஒரு சில கண்டச்சாரம் இருந்துச்சுன்னா அது பாதிப்பு இல்லாததுனால அது ஆயுசை கூட்டக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அபிவிருத்தி இருக்குது, ஆரோக்கிய மேம்பாடு உண்டு, அலைச்சல் இருக்குது, விருந்தினர் வருகை உண்டு, சுப செலவு உண்டு, கால்வழியிலிருந்து ஏற்பட்டக்கூடிய விமோசனம் உண்டு. தன்னுடைய பேரன் பேத்திகளுக்கும் மெடிக்கல் செப்போர்ட்டுடைய ரிப்போர்ட் வருத்தம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நெடுநாட்களாக நல்ல தண்ணியோ குடி தண்ணி பிரச்சனையோ ஏற்பட்டிருந்துச்சு, அல்லது போரில் தண்ணி இல்லைன்னு சொல்கிறவங்க இப்போ உங்கள் கையால் காசு வெத்தலை பாக்கு உப்பு போட்டால் தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு நன்மை பயக்கக்கூடிய அற்புதமான காலமாக கும்பராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இருக்குது. மாணவ மணிகளுக்கு படிப்பு சாரத்தில் எல்லாம் நன்மையாக இருந்தாலும் அறிவியல் சார்ந்த துறை படிப்புல மார்க்கு குறைஞ்சிரும். அதனால் அது அதிகமாக கூடுதலாக கேர் எடுத்து அந்த அறிவியல் சார்ந்த விஷயத்தில் கவனம் செலுத்தும் பொழுது அற்புதமான ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். ஆன்லைன் பிஸ்னஸில் இருக்கிறவங்க புதிதாக தொடங்கவும் வேணாம், இருக்கிறத விடவும் வேணாம், எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணி வைங்க. உத்தியோகமாக கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குது.